வணக்கம், இது உங்கள் விஜயநாதன். இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோன்னா, இளம்பிள்ளையில் வந்து சித்தர் கோயிலுக்கு போயிருக்கோம். இங்கே பாருங்கள், சித்தர் கோயிலில் வந்து ஒரு பா ஒரு இடத்துல வந்து ஒரு அற்புதமாக ஒரு இடம் ஒன்று இருக்குது. இதை பாருங்கள், இது வந்து ஒரு ஆதிசேஷன் கோயிலுங்க. ரொம்ப பெரு பழமை வாய்ந்த கோயிலுங்க. நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்கும். நான் ஒரு விஷயம் நினச்சிருந்தேன், அது நடந்துச்சு. அதனால் இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி சாமியை கும்பிடலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி தரிசனம் சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், அழகாக இன்றைக்கி கோயிலுக்கு வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டோங்க. மக்கள் பாருங்கள், எல்லாருமே வந்து அவங்களுடைய வேண்டுதலை இங்கே வந்து செலுத்துகிறாங்க. உண்மையாகவே வந்து ஒரு ஆத்ம திருப்தி இருந்ததுங்க இந்த கோயிலுக்கு வந்து இன்றைக்கி சாமி கும்பிட்டதில். மக்கள் வெள்ளத்தில் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேண்டுதலை நிறைவேற்றினோம். மஞ்சளும் குங்குமமும் வந்து இந்த இடத்துல வந்து சாமிக்கு வந்து செலுத்துகிறாங்க. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.